தென்காசி மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும் பாம்புகோயில் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். வாங்க, விலை மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கிடலாம். இன்னைக்கு வந்து சந்தை கொஞ்சம் சுமாராக தாங்க இருந்துச்சு. ஆட்டு வரத்து அதிகம், விற்பனை கம்மியாக இருந்தது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அண்ணே, நல்லா கன்னி கிடாவா இருக்கு. என்ன கத்திக்கிட்டே இருக்கு?
அது காட்டுல இருந்ததுல.
காட்டுல இருந்ததா? தனியா இருக்குமா?
தனியா இருக்குங்களா?
எவ்வளவு சொல்லி எப்படி அண்ணே?
அவங்க 15 ரூபா சொன்னாங்க. நாங்க 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
11. 11 பரவாயில்ல. செனையா?
செனை.
அதான் மடு இறங்கல இன்னும்.
மடு இன்னும் இறங்கல.
ஒரு 3 மாதம், 3 மாதம் இருக்குமா?
இருக்கும்.
3 மாதம்.
3-4 மாசம் இருக்கும்.
4 மாதம் செனை. சரி, ஆனா குட்டை ரகம் கன்னில.
குட்டை ரகம். கிடாய் நல்ல கிடாயா போடணும். கிடாய் நல்ல கிடாயா போடணும்.
நல்லா வாட்ட சாட்டமா வளர்த்தியா போட்டா போதும். சரி, நல்லா பாத்துக்கோங்க. சரிண்ணே, சரிண்ணே.
சரி.
ஆனா இது பால் பீச்சி பாத்தீங்களா?
பால் பீச்சி பார்த்தோம்.
பசையா தானே இருக்கு?
பசையா தான் இருக்கு.
சரிண்ணே, சரிண்ணே. பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல. அண்ணே, அண்ணே, கன்னி ஆடு எதனால வாங்குறீங்க?
அதான் வரேன். உங்க வீடியோ பார்த்தா.
சந்தோஷம், சந்தோஷம்ண்ணே. நல்லா அப்படிங்களா?
உங்க வீடியோ பார்த்தா கிறுக்காயிருச்சு. கன்னி ஆடு இல்ல.
உங்களுக்கு எந்த ஊர் போகுது?
வீரசிகாமணி.
ரொம்ப நன்றிண்ணே. சரிங்கண்ணே, சரிங்கண்ணே. ஐயா, நல்லா வளர்ப்பு மாதிரியா வாங்கியிருக்கீங்க?
ஆமா.
ஒத்த வளர்ப்பா வளர்க்கறதுக்காகவா?
மொத்த வளர்ப்பு தான்.
சரியா, ஐயா, எல்லாம் காய் அடிச்சு வளர்ப்பீங்களா, காய் அடிக்காம வளர்ப்பீங்களா?
காய் அடிக்காம வளர்ப்போம்.
காய் அடிக்காம வளர்ப்பீங்க?
ஆமா.
அடிக்காம இத்தனை குட்டியில வளர்த்துடலாமா ஐயா ஒரு இடத்துல போட்டு? சேட்டை செய்யும்ல?
சேட்டை செய்யும், தனித்தனியாக கட்டி போட்டுருவோம்.
ஐயா, எவ்வளவு சொல்லி எப்படிக்கா வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி 8 ரூபா, 8,500 சொன்னான். நாங்கள் 8 ரூபா கணக்கு போட்டு வாங்கினோம்.
8 ரூபா கணக்கு பண்ணி வாங்கியிருக்கீங்க?
ஆமா.
சரியா, சரி. நல்லா இருக்கு. ரெண்டு கன்னி, ரெண்டு செங்கன்னி, ஒரு பியூர் கருப்பு.
ஆமா.
சரியா, நல்லா இருக்கு. உங்களுக்கு எந்த ஊருக்குய்யா?
ஐயாபுரம்.
ஐயாபுரம். விலை கொஞ்சம் கடுப்பா இருக்கியா இப்பயே?
ஆமா, ரொம்ப கடுப்பு தான்.
அப்புறம் தை பிறந்தா எகிறி நிக்கும்.
ஆமா.
என்ன ஒரு 300 ரூபா, 400 ரூபா வரும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான் வரும்.
ஏன்னா கொஞ்சம் குட்டி இதோட தெளிவா இருக்கும்.
தெளிவா இருக்கும்.
தை பிறந்தா.
கொஞ்சம்.
சரிங்க. அண்ணே, மூணு பேருமே பொட்டு குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இல்ல, ஒவ்வொன்றா ஆளாளுக்கு ஒண்ணு வாங்கியிருக்கீங்களா, எப்படி, என்ன கணக்குல?
இல்ல, இல்ல, ஒரு ஆள் தான் மூணு குட்டியும்.
ஒரு ஆள் யாருக்கு?
என்ன, இவனுக்கு தான்.
சரி, சரி. நடுக்குண்டு இருக்கிறதுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
அண்ணே, குட்டி ஒண்ணு எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
குட்டி ஒன்று 9000 சொன்னாங்கண்ணே. நாங்கள் 7000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
7000 ரூபாய்க்கு ஒரு குட்டி?
ஒரு குட்டி ஒன்று 7 ரூபா.
பரவாயில்லண்ணே. ஆனா நாடு கிராஸ் இல்ல நம்ம ஏரியா. சரி, சரி. இது நல்லா உருட்டா வருமா?
ஆ, உருட்டா வரும்.
எட்டயபுரம் மாதிரியே இருக்குமா?
எட்டயபுரம் மாதிரி தான்.
சரிண்ணே, சரிண்ணே. கொஞ்சம் வளர்ச்சி கம்மியா இருக்கும்.
ஆமா. ரொம்ப ஒரிஜினல் நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகாது.
சரி, அப்புறம் காணை எல்லாமே பார்த்து தானே வாங்கியிருக்கீங்க?
எல்லாமே பார்த்தா தான் வாங்கியிருக்கோம்.
அது மோந்து பார்க்குற மாதிரி பார்க்குறாரு காணை வாடகை. ஆடு தான் மோந்து பார்க்கும்.
சாணி.
சரி, சரி, சரி. நல்லா இருக்கு. நல்ல பொருளா பார்த்து வாங்கினாலே போதும். இது எப்படின்னா சம்சாரி சந்தை தானே. என்ன மூக்கு சளி போனே சல்ட்டானிங் கொடுக்கணுமா?
ஆமா, சல்ட்டானிங் கொடுக்கணும்.
ஒரு 3 நாளைக்கு கொடுங்க என்ன? தொடர்ந்து 3 நாளைக்கு கொடுங்க, நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும். அவ்வளவுதான். தீவனம் எப்படி?
தீவனம் புண்ணாக்கு, அகத்திக்கொலை கிடக்கு.
அகத்திக்கொலை தான். சரி, சந்தோஷமா செய்யுங்க.
ஆ, சரி.
சரிண்ணே. இது இன்னும் எத்தனை மாதம் வளர்த்தா நம்ம இங்க கொண்டு வரலாம் திருப்பி?
இன்னொரு 6-7 மாசம் வளர்த்து. அடுத்த குர்பானுக்கு.
அடுத்த குர்பான் என்ன? வர்ற குர்பானா, அடுத்த குர்பான்?
இந்த வார குர்பானுக்கு.
சரி, அதுக்கும் உண்டாக்கிடலாமா?
ஆ, உண்டாக்கிடலாம்.
சரிண்ணே, சரிண்ணே. அண்ணே, நாலு குட்டி எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நாலு குட்டி 21, இது மூணு 21, அது ஒரு 7500ண்ணே.
ஓ, மூணு 21, அது 7500.
ஆமாண்ணே.
அது ஒரு ஆள்கிட்ட, இது ஒரு ஆள்கிட்ட வாங்கிருக்கீங்க.
ஆமா, அது ஒரு ஆள், இது ஒரு ஆள் தான் இருக்குண்ணே.
ஆனா எல்லாம் மேய்ச்சல் மரமா இருக்குண்ணே. இல்ல.
இல்லண்ணே, இல்லண்ணே.
என்ன குட்டி குறைச்சு வாங்கிருக்கீங்களா எப்படி?
குறைச்சவன் வாங்கியிருக்கு இன்னைக்கு.
இல்ல, பெருநாளைக்கு தானே?
ஆமா, ஆமா, ஆமாண்ணே.
உங்க ஊர்லயே வித்துடலாம்.
எங்க ஊர்ல புளியங்குளம் வித்துடலாம்ண்ணே.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே.
சரி.
ஏற்கனவே ஆடு வளர்க்குறீங்களா?
இல்லண்ணே, ஆடு வளர்க்கு மாடு தான் கிடக்கு, நம்மகிட்ட ஆடு கிடையாதுண்ணே.
நல்லா இது கொம்பு நல்லா தள்ளிருச்சு வெளியில.
ஆமா, ஆமா.
பின்ன இருக்கும் வளர்ச்சி என்னண்ணே?
ஆமா, ஆமாண்ணே.
சரிண்ணே. ஆமா, நல்லா கண்மர நாட்டுக்குட்டி மாதிரி இருக்கு, நாட்டு செம்மறி மாதிரி இருக்கு.
ஆமா, நாட்டுக்குட்டி தான்.
ஐயா, நாட்டுக்குட்டி வந்து மித்த இதுகளை காட்டிலும் வளர்றது கொஞ்சம் லேட்டாகும்ல. ஆனா டேஸ்ட் எப்படி இருக்கும் மாமா?
டேஸ்ட் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமா.
சரி, சரி. எவ்வளவு ரேட்டு சொல்லி எவ்வளவு முடிச்சீங்க மாமா?
25 சொன்னாங்க. 25 சொல்லி 18ன்னு முடிச்சிருக்கு.
18னா பரவாயில்லையா, பெருநாளுக்கு தானே?
ஆமா, நாலு பல்லு.
அருமையா இருக்கு, அருமை. நல்லா கண்மர நல்லா வளர்ந்துருக்கு. பல்லு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு.
நாலு பல்லு.
பரவாயில்ல, நாலு பல்லு பரவாயில்ல, அருமையா இருக்கு. நல்லா ரோஸ், மூக்கே பாருங்க, அழகா இருக்கு, ரோஸ் கலர்ல. அருமையா. சரிங்க, நல்லா ஏறி கொட்டெல்லாம் ஏறி தான் இருக்குண்ணே.
ஆமா, நல்லா குட்டி.
நல்லா ரெட்டை குறுக்கு, வீட்டு வளப்பா இருக்கு, ஒத்த வளப்பா.
ஆமா.
உங்களுக்கு தெரிஞ்சு கறி எவ்வளவுன்னு நினைக்கிய? எலும்பு கறியும்.
25 கிலோ வரும்.
25 கிலோ வரும்.
25 கிலோ குறையாது. அருமை. அடே, பியூர் கருப்பு, நம்ம கருப்பனுக்கு உகந்த மாதிரி இருக்கு. எவ்வளவு சொல்றேனே?
28 ரூபா கொடுத்துருவையா.
28. பரவாயில்லையா, எல்லாம் ரெட்டை குறுக்கு, கொட்டை எப்படி இருக்கு?
அதெல்லாம் நல்லா ஏர் கொட்டை.
கொட்டை ஏர் கொட்டை தான். நல்லா ஆட்டுக்கு போடலாம் அண்ணனே.
ஆ, பாரியா.
எல்லாம் ஆட்டுக்கு போடலாம். எங்க ஏறின கொட்டை தான்.
ஆ, ஆட்டுக்கு போடலாம். ஆமா, என்ன எதுக்குனாலும் வளர்க்கலாம்.
இன்னும் சூப்பரா இருக்குண்ணே.
ரெண்டு பல்லு.
மதுரைக்காரன் பார்த்தா முட்டு குத்திட்டு போயிருவான். அண்ணே, எத்தனை பல்லுண்ணே?
ரெண்டே பல்லு.
ரெண்டு பல்லு தான். கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இல்ல, பல்ல காமிக்க வேணாம். இது நம்ம தனியா வந்தாங்கன்னா காமிச்சு கொடுப்போம் வீடியோ கால்ல.
ஆ, சரியா.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. ஐயா, நல்லா கொட்டெல்லாம் ஏறி இருக்கு, ரொம்ப கூச்சப்படுறானே.
ஆ, சொல்லுங்க. கூச்சப்படுறவனா ஒத்தையில வளர்ந்தவன்.
ஒத்தையில வளர்ந்துருக்கான்.
அவன் ஒரு அஞ்சு ஆட்டோட தான் வளர்ந்துருக்கான்.
அப்படியா?
ஆமா.
சரி, ஐயா, நல்லா நீட்டு போக இருக்கு, ஜம்முன்னு.
ஜம்முன்னு இருக்கும்ல.
நல்லா ரெட்டை குறுக்கு.
ஆமா.
பாருங்க, இப்படிதான் பார்த்து வாங்கணுங்க. நல்லா நெஞ்சோரத்தை பார்க்கணும்.
ஆமா.
கொம்பு வந்து கிளி கொம்பு.
ஆமா.
நெஞ்சோரம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
கிளிக்கொம்பா இருக்கா?
ஆமா, ஆமா, ஆமா. இதுதான் ஆட்டுல பாயாது.
ஆமா.
பாஞ்சாலும் அங்க லைட்டா வளைஞ்சிருக்கு.
நமக்கு ஆட்டை ஆ, ஆமா.
வளைஞ்சிருக்கா? கிளி கொம்பு கிடையாது. அப்படி வச்சுக்கலாம். விலை எவ்வளவுயா?
22யா.
22.
ஆமா.
ஐயா, 22னா பரவாயில்ல.
ஆமா.
30 கிலோக்கு மேல விழுவா?
ஆ? ஆமா, 30 கிலோ அனுசரிச்சு விடுயா.
ஒண்ணு போல இருக்கா? குதிரை மாதிரி ஒண்ணு போல இருக்கா?
அதாவது இந்த கொசுக்கடி இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
அதெல்லாம் கொஞ்சம் கிடா மெலிஞ்சிருச்சு.
ஓ, ஓ.
அதுல ஒரு இல்லைன்னா வளர்ப்பு வந்து ஒரு 5 கிலோ கூட இருக்கும்.
ஆ, ஆட்டுக்கு போட்டு நல்லா இருக்கியா?
ஆட்டுக்கு வளர்க்கறதா இது கோயிலுக்கு போதியா, மாரியம்மன் கோயிலுக்கு போதியா?
எத்தனை பல்லு?
இது ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு, நாலு பல்லு, நாலு பல்லுயா?
ஏ, என்ன எங்க ஏரியால வந்து கன்னியை வந்து கோயிலுக்கு எங்க அனுப்பி அனுப்பி இந்த வர்க்கமே இன்னைக்கு குறைஞ்சு போச்சு.
குறைஞ்சு போச்சுன்னா இப்ப கவர்மெண்ட்ல இருந்து ஒரு இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க, நாங்க கன்னியை வளர்க்கோம்.
வளர்ப்போம், வளர்ப்போம்.
ஆ, அதை கொடுக்க சொல்லுங்க.
மனு கொடுத்து வையா.
ஆ, மனு கொடுங்க. என்னய்யா?
கண்டிப்பா, கண்டிப்பா செய்யணும்யா. அண்ணே, ரெண்டு கருத்த கடா, ரெட்டை கடா வாங்கியிருக்க. எவ்வளவு சொல்லி எம்பிட்டுக்கு முடிச்ச?
27 சொன்னாங்கண்ணே.
ஆ, ஆ.
23க்கு முடிச்சிருக்கேன்.
23.
ஒரு என்ன எத்தனை மாதம் இருக்கும் ரெண்டும் சேர்ந்து?
ஒரு
10 மாத குட்டி ஒவ்வொன்றும். ஆனா காக்கடாய் கட்டி வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாகவே வளரும் என்ன? அவங்க சொன்னது கொஞ்சம் நீ குறைச்சி வாங்கியிருக்க. சரிண்ணே சரிண்ணே. ஆனா இது பல்லு எத்தனை மாசத்துல போடணும் காக்கடாய்க்கு? 4 மாதம் ஆகும். சரிண்ணே சரிண்ணே. நல்லா இருக்கு, பியூர் கருப்பா இருக்கு. கோயில் கொடைக்கா இல்லை எப்படி?
சும்மா வளர்ப்பு தான்.
வளர்ப்பு வைக்க நல்லா நீட்டு போக்கா இருக்குண்ணே. சரிங்கண்ணே. என்ன? நல்லா ராஜஸ்தான் ஆடு மாதிரி இருக்கு.
ஆமா, ராஜஸ்தான் ஆடு தான்.
நல்லா குட்டை ரகமா இருக்குண்ணே. எவ்வளவு சொல்லி எப்படி வாங்குனீங்க?
இது 14,000 சொன்னா 13 ரூபா வாங்கியிருக்கு.
13?
ஆமா.
13 பரவாயில்லையே. ஆனா நல்லா குட்டை ரகமா இருக்கு.
ஆமா.
பால் நல்லா இருக்குமா?
பால்லாம் நல்லா இருக்கும்.
சுருங்கி போயிருக்கு, செனையா இருக்கா?
ஆடு செனையா?
இல்ல, காமிக்க வேண்டாம், காமிக்க வேண்டாம், காமிக்க வேண்டாம்.
ஆடு செனை.
ஆடு செனை.
ஆமா.
எத்தனை பல்லு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
பிடிமாடா? எந்த ஊருக்கு போகுது?
இது பாடச்சத்திரம் போகுது.
ஏ, நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கு வளருமா? வளருதா?
வளரும்.
இல்ல கொஞ்சம் குளிரா இருக்கும். அவங்க ஏரியா வேற, நம்ம ஏரியா வேற.
தாங்கும்.
அங்க இருந்து வந்துச்சா இல்ல ஏவட்டு வாங்கினீங்களா?
இங்க யார்கிட்ட வாங்கினது.
அருமை. இதெல்லாம் கறிக்கா?
இது கறிக்கு.
எல்லாம் கறிக்கு போகுது. இது வளர்ப்புக்கு.
இது வளர்ப்புக்கு.
சரிண்ணே சரிண்ணே. அண்ணே, ரெண்டு மயிலம்பாடி எவ்வளவுக்கு வித்துருக்கீங்க?
மூணும் சேர்த்துனே 35 ரூபா வந்துருக்குண்ணே.
மூணு சேர்த்து 35னா பரவாயில்ல.
35. ஆமா.
நல்ல ரேட்டு தானே? கறியை பார்த்தா 60க்கு மேல வரும்ல. சரிங்கண்ணே. சரி. இல்ல, சந்தையில இன்னைக்கு கூட்டம் தான் இருக்கு. யாரும் குட்டி வாங்க யாரும் ஆள் வரல.
ஆள் ரொம்ப கம்மியா.
ஆமாண்ணே, கூட்டம் தான் இருக்கு, ஆள் யாரும் வாங்க வரல.
ரேட் ஹை ரேட்டுங்க.
அப்படியா?
ஆமா, ரேட்டு வந்து ஏருக்கு மாறா பேசுறாங்க.
ஏன்னா 3 வாரமா சந்தை அதான் சீர் இல்லண்ணே.
இல்ல.
இந்த வாரம் தான் கொஞ்சம் வெயில் அடிச்சு மப்பு மந்தாரமா இருக்கு.
ஆமா, ஆமா.
அதனால வந்த வரைக்கும் அடிச்சிருவோம்னு பாக்காங்க.
அதாவது பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஐயப்பன் சீசன், முருகன் சீசனு. ஆனா இந்த டைம் வந்து குட்டி ரேட்டுகள் எவ்வளவு கம்மியா இருக்குமோ அவ்வளவு கம்மியா இருக்கும். ஆனா ஏருக்கு மாறா பேசுறாங்க.
ஏன்னா தங்க விலை மாதிரி ஏறிக்கிட்டே போதே ஒழிய இறங்கல, இறங்க வாய்ப்பே இல்லை இன்னும். எவ்வளோண்ணே குட்டி?
அதாவது 6 ரூபாங்க.
6 ரூபா. பியூர் கருப்பு, லைட்டா கொஞ்சம் வெள்ளை விழுந்திருக்கானா?
லைட்டா மண்டையில. ஆமா.
ஏ, இந்த குட்டி மாதிரி எந்திரிச்சிருமாண்ணே?
எங்களுக்கு நாங்களும் சாதாரண ஒரு விவசாயி தான். அந்த அளவு இதுதான் வாங்கிட்டு போறோம் வளர்க்கறதுக்கு.
சரி, அதான் எத்தனை மாதம் இருக்கும்?
வீட்டு வளர்ப்புக்கு தான். இது எத்தனை மாசம் கேட்போம்?
உங்க கணக்குப்படி? 3 மாதம் குட்டி.
3 மாசம்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. மொத்த குட்டி நின்னுக்கிடுமா?
அப்படியே நின்னுக்கணும், அதெல்லாம் நின்று.
நின்னுக்கிடும். சரிண்ணே சரிண்ணே. சரி.
கிடாய் தான்.
அதான் கிடாய் தான் இது. கோயிலுக்கு தானே?
ஆமா, சும்மா சாதாரண வளர்க்குறோம்.
ஓ, சரிங்கண்ணே சரிங்க.
சாதாரண.
சரிங்க அண்ணே. நல்லா வளர்ப்புக்கு ஏத்த கெட்டாமரி எல்லாம் கோயில் குளத்துக்கு நல்லா போகும்.
ஆமா, எல்லாம் காயடிச்ச மாதிரிண்ணே.
காயடிச்ச மாதிரி.
எல்லாம் காயடிச்ச மாதிரி தான்.
அருமையா இருக்கு.
ஆமா.
எவ்வளவு ரேட்டு?
ரேட்டு ஜோடி 30 ரூபா சொன்னோண்ணே.
ஜோடி 30 ரூபாய். அனுசரிச்சு சொல்லு. நீ யாருக்கு வியாபாரம் சொல்லாத.
25 ரூபா.
கொடுத்துருவோம். 12 ரூபா வேணா கொடுத்துடலாம். அப்புறம் 15க்கு குறையாதுல?
18 கிலோ குறையாதுண்ணே.
எப்பா யோகம் தானே?
18 கிலோ குறையாது.
ஒவ்வொன்றும் இருந்தா நம்மளுக்கு யோகம் தான், கறி கடைக்காரருக்கு யோகம்.
கறி கடைக்காரருக்கு யோகம் தான்.
அருமையா ஒண்ணு போல இருக்கு. எங்க கன்னி ஃபுல்லா காய் அடிச்சு பாருங்களேன், மின்னு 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 வச்சிருக்காங்க.
நல்ல சரக்கு தெளிவா.
உண்மைதானே, உண்மைதானே. 12 ரூபானா பரவாயில்ல.
25 ரூபா கொடுத்துருவோண்ணே.
இதெல்லாம் நம்ம போய் கிராமத்துல வாங்கணும்னா வாங்க முடியாது பட்டிக்காட்டுல.
கிராமத்துல வாங்கினா 30 ரூபா ஆகும்ண்ணே. நம்ம வளர்த்ததுனால அப்படியே கொடுப்போம் கையில.
மொத்தமா கொடுத்ததுனால வாங்கிக்கிடலாம்.
ஆமா.
நமக்கு எந்த ஊரு?
சோக்குளம்ண்ணே.
சோக்குளம். பாம்பு வச்சிருந்தா லைட்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி நிப்ப.
ஆமாண்ணே.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. கன்னி ஆடு பாத்தீங்கன்னா தேனிக்காரங்க விடவே மாட்டாங்க. நல்லா கறி இறைச்சிக்கு நல்லா இருக்கும். பொதுவா நம்ம நாட்டு வர்க்க ஆடுகள் வந்து எல்லாமே இறைச்சிக்கு நல்லா இருக்கும். அதாவது யானை வந்து இறந்தாலும் 1000 பொண்ணு, இருந்தாலும் 1000 பொண்ணும்பாங்க. அதே மாதிரிதான் ஆடு மாடுகளும். என்னன்னு தெரியல, இன்னைக்கு சந்தையில வந்து ஆடுகள் வாங்க வர்றவங்களோட வேடிக்கை பார்க்க வந்தவங்க அதிகம். பெரிய அளவுல வியாபாரம் நடக்கல, ஓரளவு கம்மியா தான் இருந்துச்சு. வெள்ளாடு விற்பனை கம்மி தான். இந்த ஆடு ஃபுல்லா கறிக்கு தான் வாங்கியிருக்காங்க. அதனால நம்ம பேட்டி எடுக்கல. எல்லாம் கொம்பு பாருங்களேன், ஆறு பல்லு எட்டு பல்லு ஆகிட்டு. அண்ணாச்சி.
சொல்லுவோம், செம்மறி குட்டி இருக்குங்க, அவர்கிட்ட சொல்லுவோம்.
அண்ணாச்சி, எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? செம்மறி மயிலம்பாடியா இருக்கு?
17 குட்டி கொண்டு வந்தோம்யா.
சரி, 17 எத்தனை இருக்கு இப்ப?
ஆமா, 10 வித்துருக்கு. ஏழு கிடக்கு.
எவ்வளவு ரேட்டுக்கு முடிஞ்சுச்சு?
ஆமா, ஜோடி 8000.
ஜோடி 8000 பரவாயில்ல.
ஆமா.
எல்லாம் கடா குட்டியா?
இது இல்ல. பொட்டை குட்டியா?
இது?
பொட்டை குட்டி.
இது பெட்டை குட்டியா, கடா குட்டியா?
இது கடா குட்டியா?
எவ்வளவு சொல்லுவீங்க ஜோடி?
ஜோடி 10 ரூபா சொல்றோம்.
10 ரூபா.
ஆமா.
எவ்வளவுக்கு அடப்படும்?
ஆமா.
எவ்வளவுக்கு அடப்படும்?
9 ரூபானா கொடுத்துருவோம்.
9 ரூபா கொடுத்துடலாம்.
ஆமா.
சரியா, சரியா, சரியா. எந்த ஊர் குட்டி?
சிமெண்ட் பேட்டை ஆலங்குளம் குட்டி.
சரி, சரி, டிஎன்சி ஆலங்குளம். சரி அண்ணாச்சி. ஒரு கன்னி கடா குட்டியா? கடா குட்டியா, பெட்டை குட்டியா? கடா குட்டி. எவ்வளவு சொல்லி எப்படி வாங்கினீங்க?
இது
எவ்வளோக்கு யோசிக்கீங்க? எவ்வளோ, எத்தனை ரூபாய்க்கு வாங்கினீங்க குட்டி?
இது 5.5.
ஐயா? 5.5. 5.5னா பரவாயில்லையா ரேட்டு? சரி. சரி அதான். பாம்புகோவில் ஆட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா, இது வந்து தென்காசி ஏரியாக்கெல்லாம் நல்ல செழுமையாக தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நேரங்களில் மட்டும்தாங்க அதிக அளவில் இந்த மாதிரி அகத்தி வரும். சில நேரங்கள்ல அகத்தியே வராது, ரொம்ப தட்டுப்பாடாக இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, எல்லாத்தையும் அகத்தி வந்துச்சு. வர வர எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஒரு கெட்டானது 10 ரூபா. அதே 100 கெட்டு வாங்குறப்ப அவங்க உங்களுக்கு குறைச்சி கொடுப்பாங்க. பாம்புகோவில் சந்தையில் பார்த்தீங்கன்னா பக்ரீத் விற்பனை சூடு பிடிச்சிருச்சு. 3 வாரமாக சந்தை கொஞ்சம் மங்கலாக இருந்தது. இந்த வாரம் பரவாயில்லைங்க.
ரெண்டு செம்பரி குட்டியை வீட்டு வளர்ப்பாக வளர்த்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 9 மாதம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 7 மாத கணக்கு. ரெண்டும் சேர்ந்து 25,000 ரூபாய்க்கு ஒரு சம்சாரி தான் வாங்கிட்டு போகிறாப்புல. நல்ல ரேட்டு தாங்க. அண்ணே.
அண்ணா, சொல்லுங்கண்ணே, வணக்கண்ணே.
எத்தனை பெட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு தொட்டி ஒரு 25 25 வந்திருக்கு.
சரி, சரிண்ணே. என்ன, இது எவ்வளோண்ணே?
அது 1700ண்ணே, 1500 கொடுப்போம்.
ஆயிரத்தி நம்ம பாம்பு சந்தைக்கு வரைக்கும் அடுத்து?
500 கொடுப்போம். சிறுசு நாலடி. அடுத்து பாம்பு கோயில் எட்டயபுரம், புதியம்புத்தூர்.
புதிய, சரி.
ரெட்டியார்பட்டி.
உங்க முகத்தை பார்த்தாலும் தெரியுமே. எட்டயபுரத்துல கேட்டுக்கு முன்னாடி நிப்பீங்க.
நம்ம சரக்கு தான் எங்க ஆமாண்ணே.
பாம்பு கோயில்ல.
ஆமா.
என்ட்ரன்ஸ்ல இருக்கீங்க. என்ட்ரன்ஸ்க்கு அப்புறம்.
ஆமா.
சரிண்ணே. இது என்ன?
அது 3500 வருதுண்ணே, 3,300 கொடுப்போண்ணே.
ஏன்னா இப்ப செம்பரி ஆடுக்கும், செம்பரி ஆடு வந்து மேல இந்த கம்பியே தேவையில்லை.
செம்மறிக்கு கம்பி தேவையில்லை.
வெள்ளாட்டுக்கும்?
வெள்ளாட்டுக்கு வேணும், அதனால ரெண்டும் சாப்பிட்டுக்கிறோம்.
இப்ப கம்பி வச்சனால செம்பரிக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை.
கிடையாது, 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 கிடையாது.
இந்த சின்ன தொட்டி, பெரிய தொட்டினா?
பெரிய தொட்டி 3500 வருதுண்ணே, அது 2,700ண்ணே.
ஓ, என்ன அளவுதான்.
அளவுதான்.
சரி,
7 அடி, 9 அடி, 10 அடி.
டிரான்ஸ்போர்ட்டுக்கு?
டிரான்ஸ்போர்ட்டுக்கு எங்க ஓட்டாலும் 350 ரூபா.
350.
ஆமா, நம்ம சிவகாசிலேருந்து போடுறதுக்கு 350.
தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு வரீங்க.
தமிழ்நாடு ஃபுல்லா, மெட்ராஸ்.
நம்ம பேரு?
என்ன? மேட்டூர் MSS.
அதாவது உங்க சொந்த ஊர்ண்ணே?
சொந்த ஊர் தாயில்பட்டி பக்கத்துல சல்வார்பட்டி.
ஓ, சல்வார்பட்டி. ஆனா நீங்க எல்லா இடத்துக்கும் கொண்டு போறீங்க.
ஆமா, கொண்டு ஆமா.
எல்லா இதுக்கும். சரிங்கண்ணே. அண்ணே, உங்க பேரு உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணே.
ஆமா, முனீஸ்வரன் நம்ம பேருண்ணே. ஃபோன் நம்பர் வந்து 9791582378ண்ணே.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. உங்க எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
நீங்க சொந்தமா தயாரிக்கிறீங்களா எப்படி?
சொந்தமா தான் போடுறேண்ணே.
சொந்தமா தான் பண்றீங்க.
ஆமா.
சரிங்கண்ணே.